ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு வந்து எனக்கு லீவு, அதனால வந்து இன்றைக்கு நான் ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன். சரி, நான் இப்போ வழமை போல் சாப்பாடு செய்வேன். இன்றைக்கி நான் எனக்கு வீட்டில் லீவு நாளில் சாப்பாடு செய்ய போகிறேன். வழமை போல் இன்றைக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு கோவக்காய் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். கோவக்காய் வந்து அவியல் பொரியல் செய்ய போகிறேன். இது வந்து சரியாக இங்கே வந்து வாழைப்பூ, நான் வாழைப்பூன்னு எடுத்து வந்தேன். அந்த வாழைப்பூ எப்படின்னு சொன்னால் ஸ்ரீலங்கா காசில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. அப்போ வந்து அதுக்கு வந்து அது அதில் வந்து எல்லாமே வீணாக போய் ஒரு கொஞ்சம் உண்டு, ஒரு கால்வாசி தான் மீதி. அதுக்கு வந்து கொஞ்சம் பருப்பு போட்டு பாருங்க, பருப்பு இருக்குது, பருப்பு போட்டு கறி கொண்டு வைக்க போகிறேன். சரியா? இது வந்து ரொம்ப நல்ல உடம்புக்கு இந்த வாழைப்பூ. சரியா? இது வாழைப்பூ சுண்டல் செய்யலாம், அவியல் வைக்கலாம், பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், எல்லாம் செய்யலாம். சரியா? இன்றைக்கு நான் கூட்டு தான் செய்ய போகிறேன் இந்த வாழைப்பூவை. அதுக்கு அங்கிட்டு பார்த்தோன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து விசேஷமாக மட்டன் வாங்கியிருக்கேன். நாங்கள் எப்போவும் மட்டன், சிக்கன், மீன் எல்லாம் வாங்குவோம். இன்றைக்கி வந்து மட் இது வந்து மட்டன் கிடையாது, பீஃப் பீஃப் மாட்டு இறைச்சி வாங்கியிருக்கேன். இதை வந்து உருளைக்கிழங்கு போட்டு கறி வைக்க போகிறேன். சரியா? இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து கழுவி வச்சுருக்கேன். சரியா? அதை வந்து வெறும் சாதம் வடிக்க போகிறேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு இன்றைக்கி சாப்பாடு. சரியா? நான் சமைச்சிட்டு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வெட்டி வச்சது வந்து மட் பீஃப் கறிக்கு உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு, உள்ளி, இது வந்து வாழைப்பூக்கு சின்ன உள்ளி வந்து வாழைப்பூக்கு, இதுவும் இது வந்து வெள்ளைப்பூடு, வெறும் வெள்ளைப்பூடு வாழைப்பூக்கு, பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை. சரி, இதெல்லாம் தேவையான பொருட்கள்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மத்தியான சாப்பாடு. நான் செஞ்சு வீடியோ போடுறேன். ஓகே, இன்னொரு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா, பாய்.